அன்று ஒரு நாள் சிங்கமும் கழுதைப்புலியும் பசுவை பிடித்து வைத்திருந்தன. அடுத்த நாள் சிங்கம் பசுவை கொன்றது. கழுதைப்புலி தன் குட்டியை சிங்கத்திடம் அனுப்பி தன் பங்கை வாங்கி வர சொன்னது. கழுதைப்புலியின் பங்காக பசுவின் குடலை மட்டும் கொடுத்து அனுப்பியது சிங்கம். கழுதைப்புலியோ, நீ ஏன் குடலை மட்டும் கொண்டு வந்தாய்? அரைவாசி பங்கு கேட்கவில்லையா என்று கேட்டது. பெரியவர்கள் கொடுப்பதைத்தான் கொண்டு வர முடியும். நான் எப்படி சிங்கத்தோடு விவாதிக்க முடியும் என்றது குட்டி கழுதைப்புலி. அதைக் கேட்டு கோபமான கழுதைப்புலி அந்த குடலோடு சிங்கத்தை பார்க்கப் போனது. சிங்கம் உணவை உண்டு குகைக்குள் ஓய்வெடுத்துக் கொண்டிருந்தது. கழுதைப்புலி வந்ததைக் கண்டு ஏன் இங்கே வந்தாய் என்று கர்ஜித்தபடி சிங்கம் கேட்டது. பசுவின் பாதி கேட்டு வந்த கழுதைப்புலி பயந்து தன் எண்ணத்தை மாற்றிக்கொண்டு, ராஜசிங்கமே, நீங்கள் குடல் அனுப்பியதற்கு மிக்க நன்றி. ஆனால் அதனை உங்களிடமே சேர்க்க முடிவு செய்துவிட்டோம். குடலை சிங்கத்திடம் கொடுத்துவிட்டு திரும்பிய கழுதைப்புலியிடம், பசுவின் பாதி கேட்கப் போன நீங்கள் குடலையும் கொடுத்துவிட்டு வருகிறீர்களே என்று கேட்டது குட்டி கழுதைப்புலி. மகனே, சிங்கம் மிக கொடூரமாக இருந்தது. அதைக் கண்டு நடுங்கிவிட்டேன். எனவே எனது பங்கையும் கொடுத்துவிட்டு பாராட்டிவிட்டு வந்தேன். எல்லாம் நன்மைக்காக என்றது தாய் கழுதைப்புலி. நம்மை விட வலிமையானவர்களை கோபப்படுத்துவதை விட அவர்களை சாந்தப்படுத்துவதே பாதுகாப்பானது.